ஆண்டவா, எல்லாம் என் தலை எழுத்து.
ம். சிக்கல் சேவதி வீட்டுல பொண்ணை கொடுத்துட்டு அப்படியே காசையும் கறக்கலான்னு திட்டம் போட்டிருக்காண்டி உங்க அப்பன். பத்திரத்துல கையெழுத்து கேட்டதும் கெண்டைக்கால் பொறணியில அடிக்க ஓட வேண்டியது. சும்மா கொடுத்தா சுண்ணாம்ப கூட சொரண்டி தின்னுவானுங்க. சொந்தக்காரங்கிட்டலாம் சூதானமா இருக்கணும் தேனு, சரியா? புடி. ம்.
அக்கா, என்னக்கா மனுஷன் இவரு? ச்சே, இதெல்லாம் சும்மா விடாதீங்கக்கா. இதையே வேலு பண்ணிருந்தாருன்னா நடக்கிறதே வேற. நான் இதுல தலையிட்டா உங்களுக்கு தான்க்கா கஷ்டம். நீங்களே போய் பேசுங்கக்கா, பயப்படாதீங்கக்கா. மாமாவ நீங்க தான் கேள்வி கேட்கணும். உங்க அப்பாவுக்கு ஒரு அவமானம்னா அது உங்களுக்கும் தானே. மாமா கிட்ட போய் பேசுங்க. ம்.